இந்தியா மீது ஏற்கனவே விதிக்கப்பட்ட 25 விழுக்காடு வரியுடன் கூடுதலாக 25 விழுக்காடு வரி விதித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் இந்த 50 விழுக்காடு வரி விதிப்பு இந்திய வர்த்தகத்தில் எந்தவிதமான தாக்கத்தை ஏற்படுத்தும், எந்தெந்த துறைகளை பாதிக்கும் என்பது குறித்து விரிவான தகவல்களுடன் எமது தலைமைச் செய்தியாளர் எழிலரசன் இணைகிறார். வணக்கம் எழிலரசன், தற்போது அமெரிக்கா ஏற்கனவே 25 விழுக்காடு அதிரடியாக வரியை உயர்த்தியது. தற்போது மீண்டும் 25 விழுக்காடு வரியை உயர்த்தி கிட்டத்தட்ட இந்தியா மீது 50 விழுக்காடு வரியை அது சுமத்தி இருக்கிறது. இது இந்திய பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நிச்சயமாக அமெரிக்கா இந்தியாவுடைய நட்பு நாடு என்றுதான் பேசப்பட்டு வந்தது. இரண்டாவது முறையாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவுடைய அதிபராக பொறுப்பேற்றது முதல் தொடர்ந்து அவர் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை அவர் பேசி வருகிறார். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சிந்தூர் நடவடிக்கையில் கூட அமெரிக்கா பெரிய அளவில் இந்தியாவுக்கு ஆதரவாக கருத்து கூறவில்லை. மாறாக அந்த சிந்தூர் தாக்குதல் நடந்து முடிந்த சில நாட்களிலேயே அவர் பாகிஸ்தானுடைய இராணுவ அதிகாரியை தனது நாட்டிற்கு அழைத்து அவர் உபசரித்து அனுப்பியிருந்தார். அப்படியென்றால் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிரான மனநிலையில் அவர் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் கணித்துவிட முடிந்தது. அது மட்டுமல்ல, 2 மாதங்களுக்கு முன்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவிற்கு பயணம் சென்றிருந்த போது செய்தியாளர் சந்திப்பிலேயே வைத்து பிரதமர் மோடி அவர்களை அவர் நடத்திய விதம் மிக மோசமாக இருந்தது. அதாவது இந்தியா எல்லா நாடுகளை காட்டிலும் அமெரிக்காவை நட்பு நாடு என்று சொல்லிக்கொண்டு அமெரிக்க பொருட்களுக்கு அதிக அளவில் வரியை விதித்து கொண்டிருக்கிறது. இந்தியா எங்களது நட்பு நாடுதான், ஆனால் அவர்கள் விதிக்கிற இந்த வரியை நாங்கள் பொறுத்து கொள்ள முடியாது என அவர் சொல்லியிருந்தார். இந்த நிலைமையில்தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதாவது அவர் என்ன சொன்னார்னா, இந்தியாவுக்கு ரஷ்யாவுடன் தொடர்ந்து அவர்கள் நட்பு பாராட்டி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, ரஷ்யாவிலிருந்து எரிபொருள்களை இந்தியா அதிக அளவில் கொள்முதல் செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, உக்ரைன் மீது தொடர்ந்து ரஷ்யா தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிற நிலைமையில் ரஷ்யாவுடைய வர்த்தகத்தை ஊக்குவிக்கிற வகையில் இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை, கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்யும் பொழுது அந்த பணத்தை பெற்று ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படியென்றால் மறைமுகமாக ரஷ்யாவுக்கு இந்தியா ஆதரவு தெரிவித்து வருகிறது என்று ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். உடனடியாக இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கொள்முதல் செய்கிற அந்த கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தவில்லை என்றால் இந்தியா மீது நாங்கள் அதிகப்படியான வரியை விதிக்க நேரிடும் என அவர் ஏற்கனவே எச்சரித்திருந்த நிலைமையில்தான் கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி இந்தியா மீது 25% வரி விதிக்கப்படுகிறது என அவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அதற்கான உத்தரவில் அவர் கையொப்பமிட்டார். அந்த உத்தரவு எதன் அடிப்படையில் அவர் வெளியிட்டார் என்றால், அதாவது ரஷ்யாவுடன் கூட்டு சேர்ந்து அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு இந்தியா உள்ளிட்ட நாடுகள் அச்சுறுத்தலாக இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்துத்தான் அவர் இந்த உத்தரவை அறிவித்திருக்கிறார். அந்த 25% வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வர உள்ள நிலையில் நேற்று ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அது என்னன்னா, கூடுதலாக 25% வரியை இந்தியாவின் மீது விதிக்கிறோம் என்பதுதான் அவருடைய இந்த அறிவிப்பு. கிட்டத்தட்ட இந்தியாவின் மீது 50% வரியை அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. இது 21 நாட்களுக்கு பிறகாக நடைமுறைக்கு வர இருக்கிறது. இது இந்திய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என நமது பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள். இந்த நிலைமையில் நம்முடன் இந்திய தொழில் கூட்டமைப்பினுடைய தேசிய தலைவராக இருக்கிற, தொழில் முனைவோர் சங்கத்தினுடைய தேசிய தலைவராக இருக்கிற K.E.ரகுநாதன் அவர் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரிடத்தில் நாம் சில கேள்விகளை கேட்கலாம். சார் வணக்கம். இப்போ அமெரிக்கா 50% வரியை இந்தியா மீது சுமத்தி இருக்கிறது. ஏற்கனவே முதல்ல 25%, இப்போ நேற்று ஒரு 25% சேர்த்து 50% வரி. பெருமளவில் இந்தியா அமெரிக்காவுக்கு டெக்ஸ்டைல்ஸ் போன்ற விஷயங்களை, பொருட்களை ஏற்றுமதி செய்கிறோம். இப்படி அமெரிக்கா அதிகப்படியான ஒரு வரியை விதித்திருக்கிற நிலைமையில இந்தியா அதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது? இந்தியாவுடைய பொருளாதாரம் எந்த அளவிற்கு அது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் இந்த வரி விதிப்பு?
வணக்கம். இந்த வரி விதிப்பு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எக்கனாமிக் வார் போன்ற ஒரு சிச்சுவேஷனை, வர்த்தக போரை அமெரிக்கா ஆரம்பித்து வைத்துள்ளது. வருத்தத்திற்குரிய விஷயம், ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய செய்திகள் மாறுபட்ட நிலையிலே சென்று கொண்டிருக்கிறது. தொழில் முனைபவர்களும் யாராக இருந்தாலும் எந்த நாட்டினராக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு அசாதாரண சூழ்நிலையிலே சுழற்சி பாதிக்கப்பட்டு தொழில்கள் நலிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். இந்தியா நட்பு நாடாக கருதப்படும் வேளையிலே இந்தியா கிட்டத்தட்ட $45 பில்லியன் சர்ப்ளஸாக ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நாடாக அமெரிக்கா பார்க்கப்படும் பொழுது, இன்றைக்கு பேசும் பொழுது 25%, நாளை பேசும் பொழுது 50%, இன்னும் 2 நாட்கள் கழித்து அது 100% ஆகலாம். இப்படி எடுத்தோம் கவித்தோம் என்று ஒரு வரி விதிப்பு முறை எந்த நாட்டினராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இந்தியா எங்கிருந்து தனக்கு தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும், எந்த நாட்டிலிருந்து வாங்க வேண்டும் என்பதை அமெரிக்கா முடிவு செய்ய முடியாது.
அப்படி முடிவு செய்யும் ஒரு ஸ்தானத்திலே அமெரிக்கா இருக்கும் பட்சத்தில் அதற்கு கடுமையான ஒரு எதிர்விளைவை ஆற்ற வேண்டிய சூழ்நிலையிலே இந்தியா தள்ளப்படுகிறது. இதுவரை இந்தியா தனது பொறுமையை கடைபிடித்துக் கொண்டு வந்திருக்கிறது. என்னெல்லாம் நம்ம செய்தோம், அவர்கள் செய்வதற்கு எதிர்வினையாக எதுவும் செய்யவில்லை. நம்ம வெறும் எக்ஸ்பிளனேஷன் மட்டும்தான் நம்ம இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நேற்றைக்கு கூட நம்மளுடைய கண்டனத்தை ஒரு சாஃப்டான முறையில தான் தெரிவித்துக் கொள்கிறோம். பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இப்போ இந்தியாவில் ஏற்படக்கூடிய தாக்கங்களும் பொருளாதார வீழ்ச்சிகளும் நம்ம கொஞ்சம் அலச வேண்டியிருக்கு. இதுவரை அமெரிக்கா இந்தியாவிலிருந்து வாங்கும் பொருட்கள் குறிப்பாக சிறு குறு தொழில் நிறுவனங்களால் கொடுக்கப்பட்டு வருகிறது. வேலைவாய்ப்பை அதிகம் ஏற்படுத்தக்கூடிய நிலையிலே தான் இவை இருக்கிறது. இன்றைக்கு இவை அனைத்துமே முடங்கிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நேரத்திலே இந்திய அரசு உடனடியாக இந்த நாட்டிலே தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுடைய பிரச்சனைகளை அணுக வேண்டிய கட்டாயம். ஒருபுறம் அமெரிக்கா ஏன் செய்தது இதை, எப்படி செய்யலாம் இதை என்று எதிர்கேள்வி கேட்பது ஒன்று. அது இதே போக்கிலே செல்லும் பொழுது இந்தியாவிலே தொழில் முனைவோர்களுக்கு இந்த தேக்க நிலையிலிருந்து எப்படி ஒரு மாறுதல்களை கொண்டு வரலாம், தொழில் நிறுவனங்கள் தொடர்ச்சியாக தங்களது சுழலை எப்படி நிறுத்தாமல் செயல்படக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப் போகிறது என்பதை யோசிக்க வேண்டிய ஒரு தருணம் இது. அப்படி நம்ம பார்க்கும் பொழுது இதுவரை அதை பொறுத்த எந்த அறிவிப்பும் இந்திய அரசிடமிருந்து வரவில்லை. நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். சந்தையிலே விலை போகக்கூடிய பொருட்கள், இந்தியாவிலே அதிகம் வாங்கக்கூடிய பொருட்கள் தான் இந்த டெக்ஸ்டைல்ஸோ அல்லது துணி வகைகளோ அல்லது ஜெம்ஸோ அல்லது ஹேண்டிகிராஃப்ட் எக்யூப்மெண்ட்ஸோ அல்லது லெதர் அணிகலன்களோ. இவற்றிற்கு உடனடியாக இந்திய அரசு GST-இலிருந்து ஒரு 3 மாத விலக்கை கொடுத்து வாங்கும் திறனை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது தேக்கம் நிலை அடைந்துள்ள பொருட்கள் உடனடியாக இந்திய சந்தைக்கு வியாபாரத்திற்கு வந்துவிடும். அப்போ எக்ஸ்போர்ட் ஆர்டரை நம்பி இருந்தவர்கள் டீம்டு எக்ஸ்போர்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையிலே உள்நாட்டிலேயே தங்களது தயாரிப்பை உள்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கே கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வரும் பொழுது ஓரளவுக்கு அவர்களது கஷ்டங்கள் is out ஆகும். இரண்டாவது, ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கு உண்டான பெனிஃபிட்டை இந்த காலகட்டத்திலே இவர்களுக்கு இந்தியாவிலே விற்பதற்கும் கொடுக்க வேண்டும். இது ஒரு குறுகிய கால நடவடிக்கையாக இருக்கலாம். ஆனால் மற்ற நாடுகளிலிருந்து எந்த ஆர்டரை டைவர்ட் செய்ய முடியும் என்று பார்க்க வேண்டும். எக்ஸ்போர்ட் இன்சென்டிவை அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டும். இத மாதிரியான கிரெடிட் ஃபெசிலிட்டிஸை சிறு குறு தொழில்களுக்கு காலதாமதம் இல்லாமல் உடனடியாக வழங்க வேண்டும்.
இப்போ இந்த மாதம் இஎம்ஐ கட்டக்கூடியவர்கள் எக்ஸ்போர்ட்டராக இருந்தால் எப்படி கட்டுவார்கள்? பேக்கிங் கிரெடிட் என்று சொல்லக்கூடிய வகையிலே தொழில் கடன்களை உடனடியாக அவர்கள் கையில் கிடைப்பதற்கு குறைந்த வட்டியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இது ஒரு கூட்டு முயற்சியினால் மட்டுமே நடப்படக்கூடியது. இந்த அழுத்தத்தின் தாக்கத்தை இந்திய அரசு இன்னும் முழுமையாக உணர்ந்து கொள்ளவில்லையோ என்ற ஒரு ஐயப்பாடை நம்ம எல்லாருக்கும் தோற்றுவிக்கிறது. இதனுடைய கடைசி முடிவு எங்க இருக்கும்?
ரகுநாதன், இப்போது அமெரிக்க சந்தையை தவிர்த்துவிட்டு மாற்று சந்தைகளை உருவாக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறதுன்னு நீங்க சொல்றீங்க.
வேலை குறைப்பு, வேலையில்லா திண்டாட்டங்கள் அதிகமாகிவிடக்கூடிய வாய்ப்பு.
அதற்கு இருக்கிறதா? வேறு எந்தெந்த நாடுகளில் நமது வணிகத்தை நாம் பரப்புவதற்கு, நாம் வணிகத்தினுடைய அந்த கரங்களை விரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அமெரிக்காவை தவிர்த்து?
அதாவது நம்ம பார்க்கும் பொழுது இப்ப அமெரிக்காவினால் அதிகமாக பாதிப்பு அடைந்த நாடுகள் என்று பார்த்தோம் என்றால் இப்ப பிரேசில் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு, சவுத் ஆப்பிரிக்கா அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் ஆகட்டும் அல்லது யூரோப்பியன் யூனியன் ஆகட்டும் அல்லது ரஷ்யாவாகட்டும், இதை போன்ற நாடுகளிலே அவர்களது தேவைக்கு நமது பொருட்களை உபயோகப்படுத்தக்கூடிய அளவு சந்தையினை பெருக்க செய்ய வேண்டும். அதற்கு இரு வகைகள் உண்டு. ஒன்று, அந்த நாட்டினர்கள் நமது இம்போர்ட்டுக்கு விதிக்கக்கூடிய வரியை குறைப்பதற்கு உடனடியாக கேட்டுக்கொள்ளலாம். அல்லது அந்த நாட்டிற்கு நமது பொருட்களை ஏற்றுமதி செய்பவர்களுக்கு சலுகைகளை அதிகப்படுத்தி கொடுக்கலாம். இந்த இரண்டு வகையிலுமே நமது கவனத்தை திருப்ப வேண்டியது ரொம்ப அவசியம். இன்றைய தேதியிலே நாம் அனைவருமே முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்று பார்த்தால், உள்நாட்டு சந்தையை பெருக்குவது ஒன்றுதான். அதுவும் பண்டிகை காலங்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அப்போ உள்நாட்டு சந்தை, உள்நாட்டில் இருக்கும் தனிபவர்களுடைய வருவாய் அதிகப்படுத்தக்கூடிய செயல்கள், சிறு குறு தொழில்களின் நலன்கள், தேவைகள், அவற்றை பாதிக்கப்படாமல் மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அப்படி இந்த நேரத்திலே இதுதான் முக்கியமான நம்ம தேவையாக இருக்கு.
நிச்சயமாக ரகுநாதன், இப்போது அமெரிக்கா இந்தியா மீது அதிகப்படியாக கிட்டத்தட்ட 50% வரியை விதித்திருக்கிற நிலைமையில் நாம் அமெரிக்காவை தவிர்த்துவிட்டு பிற நாடுகளில் நமது சந்தையை பரப்புவதற்கு, நமது சந்தையை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் அரசு, மத்திய அரசு இறங்க வேண்டும். அது மட்டுமல்ல, உள்நாட்டிலேயே அந்த பொருட்களை விற்பனை செய்வதற்கான உள்நாட்டு சந்தைகளை உருவாக்குவதில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்ற முக்கியமான ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறீர்கள். நேரலையில் வந்து எங்களோடு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ரகுநாதன்.